அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். மூன்றாவது அதிகாரம் நீத்தார் பெருமை, இருபத்தி நான்காவது திருக்குறள். உரனென்னும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. உரன் அப்படின்னா வலிமையான, திடமான. நம்ம உரல் சொல்லுவோம் இல்லையா, வீடுகள்ல இப்போ இருக்காது, அந்த காலத்துல இருந்தது. மாவு ஆட்டக்கூடிய உரல். அதுக்கு ஏன் உரல் அப்படின்னு பேருனா, அது திடமா இருக்கும், திண்ணமா இருக்கும், அதனாலதான். ஆக உரனென்னும் தோட்டியான், ஒரு திடமான வலிமையான நிலையான அறிவு உடையவன் என்ன பண்ணுவானா, ஓர் ஐந்தும் காப்பான். ஓர் ஐந்தும் அப்படின்னா ஐம்புலன்களையும் அவன் அறிவால காப்பான். அறிவு என்னும் கோலால் அதனை அடக்கி ஆள்வான். அப்படிப்பட்டவன் எதற்கு சமம் அப்படின்னா வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. வரன் என்னும், வரன்னா எதையும் தாங்கக்கூடிய மேலான அல்லது நிலையான அந்த நிலம் இருக்கு இல்லையா, நிலத்தில் போடக்கூடிய அந்த வித்துக்கு சமம். ஒரு வித்து சரியா இருக்கு, முறையா இருக்கு, நல்ல வித்தா இருந்தா மட்டும்தான் அதிலிருந்து வரக்கூடிய விருட்சம் பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா, அதற்கு சமமாவான். யாரு? ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்பவன். நம்ம ஆரம்பத்திலிருந்தே கேட்டுட்டே இருக்கோம் இல்லையா, துறவரம்னா என்ன, துறவியார்கள்னா யார்? வள்ளுவர் அழகா பதில் சொல்லிட்டே இருக்கார். இயன்ற அறம் செய்பவன். அதனாலதான் முன்கூட்டியே சொன்னார், ஈண்டு அறம் பூண்டார் அப்படின்னு. இப்போ சொல்றார், ஓர் ஐந்தும் காப்பான். எப்படி காப்பான்? உரனென்னும் தோட்டியான். ஆக அவனுடைய அறிவினால் ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்பவன் தான் துறவி. ஆக நமக்கு துறவரத்திற்கு பொருள் சொல்லிக்கொண்டே வருகிறார். நாம் இதுவரை துறவரத்திற்கு ஏதோ ஒரு பொருளை வந்து ஏதேனும் ஒரு பொருளை அல்லது ஏதோ ஒரு பொருளை உணர்ந்து வைத்திருக்கிறோம், உணரவில்லை, புரிந்து வைத்திருக்கிறோம், இல்லை யாரோ சொன்னதை கேட்டு வைத்திருக்கிறோம். இனிமேல் நாம் அதை திருத்திக் கொள்வோம் அல்லது மாற்றிக்கொள்வோம். நீங்களும் நானும் கூட துறவியாக மாறலாம். எப்போது? இந்த அறிவை பயன்படுத்தி நம்முடைய ஐம்புலன்களையும் அடக்கி ஆளும் பொழுது நாமும் துறவிதான். நாளை ஒரு திருக்குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.